வணக்கம் அன்பு சொந்தங்களே, மீண்டும் ஒரு விழிப்புணர்வு பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். இது ஒரு சிறிய பொதி இன்று காலையில் எனக்கு கிடைத்தது. பொதியினுடைய உள்ளடக்கம் பற்றி அவ்வளவு முக்கியமல்ல. இது ஒரு நெருப்பை கண்டறிந்து அபாய அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு கருவி, ஃபயர் டிடெக்டர்னு சொல்லுவார்கள். இப்பொழுது அது பிரச்சனை அல்ல. வந்திருக்கக்கூடிய இந்த பொதியிலே இருக்கக்கூடிய இந்த எத்திக்கெட் என்று சொல்லப்படுகின்ற இந்த துண்டு தான் பிரச்சனை. இந்த துண்டை நீங்கள் பார்த்தால் இதில் உங்களுடைய பெயர், முகவரி என்று பல விடயங்கள் இருக்குது. நாங்கள் வழக்கமாக இப்படியான விடயங்கள் வருகின்ற பொழுது இந்த பொதியை சாதாரணமாக கடதாசி எறியக்கூடிய குப்பை போடுகின்ற இடத்துல நாங்கள் போட்டு எறிந்து விடுவோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள். இந்த துண்டிலே இருக்கக்கூடிய உங்களுடைய விவரங்கள், உங்களுடைய பெயர், முகவரி, மின்னஞ்சல், சில வேளைகளில் வங்கி அட்டை தொடர்பான விடயங்கள் போன்ற விடயங்கள் எல்லாம் இது எல்லோரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த பார்கோட்டை அவர்கள் ஸ்கேன் பண்ணி கூட உங்களுடைய விடயங்களை எடுத்துக்கொள்ள முடியும். இப்படி எடுத்துக்கொள்வதால் பெரிய மோசடி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் உங்களுக்கு சில நிறுவனங்கள் இந்த உங்களுடைய இந்த விடயங்களை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு சில விளம்பரங்களை உங்களுடைய மின்னஞ்சலுக்கோ கைத்தொலைபேசிக்கோ அனுப்பி கொண்டே இருக்கும். இது உங்களுக்கு தொல்லையாக இருக்கும். அதனால் தேவையில்லாமல் இந்த விடய இவற்றை வந்து நீங்கள் பொதுவாக குப்பையில் எறியாமல் இவற்றை மக்குளேறிங் என்று சொல்லப்படுகின்ற முறையிலே பாதுகாப்பாக நீங்கள் அழித்து விடுங்கள். அல்லது இந்த துண்டை மட்டும் கிழித்து எறிந்து துண்டு துண்டாக கிழித்து எறிந்து விடலாம். இந்த இந்த தகவல்களை வேறு யாராவது திருட முடியாதபடி செய்துவிட்டு எறிவது என்பது மிக நன்மை பயக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதுவும் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். இது பிரயோசனமான பதிவாக இருந்தால் அடுத்தவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கலாம்.